புயல் மழையால் விழுப்புரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை உருவாக்கிய நிலையில் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களும் நேரடியாக விழுப்புரம் மாவட்டத்துக்கு வருகை தந்து மீட்புப் பணிகளை, நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்தி வேகப்படுத்தி பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாத வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இன்று சாதாரண மிக இயல்பான நிலைக்கு மக்கள் செல்லக்கூடிய அளவிற்கு அரசினுடைய செயல்பாடுகள் வேகம் எடுத்து மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சென்டர் போடு, சென்டர் போடு, கிட்ட கிட்ட வை. லைட்டாக
குறிப்பாக மின்சாரத்துறையை பொறுத்தவரை விழுப்புரம் மாவட்டத்தில் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் மின் இணைப்புகள் உள்ள நிலையில் மிக வேகமாக முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் தொள்ளாயிரம் களப்பணியாளர்கள் களத்தில் நின்று இரண்டு நாட்களாக பணியாற்றி முழுமையாக மின் விநியோகம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு மீதம் இன்னும் ஒரு இருபத்தி நாலாயிரம் வீடுகளுக்கு மட்டும் மின் விநியோகம் செய்வதற்கு இன்று காலை அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு இன்று பொதுமக்கள் அதை இன்முகத்தோடு வரவேற்பை தந்திருக்கின்றார்கள். எவ்வளவு மழை வந்திருந்தாலும் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இரண்டு நாட்களுக்குள்ளாக அரசினுடைய வேகத்தினால், செயல்பாடுகளால், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் களப்பணியில் சிறப்பான பணிகளை செய்து மக்கள் இயல்பு நிலைக்கு இன்று திரும்பியிருக்கின்றார்கள்.
லைட்டாக செல்ஃபி
வெளி மாவட்டத்துலேருந்து பணியாளர்கள் வராங்களா? நிறைய இன்னுமே
தொள்ளாய் தொள்ளாயிரம் பேர் ஏற்கனவே இங்கே களத்துல வெளி மாவட்டத்துல தான் இருக்காங்க.
இன்னும் நாலஞ்சு நிறைய கிராமங்கள்ல நாலு நாளாக கரண்ட் இல்லை.
நாமக்கல், நாமக்கல், சேலம், கரூர், ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொள்ளாயிரம் பேர் விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் களப்பணியில இருக்காங்க. இரண்டு நாட்களாக பணியாற்றிட்டு இருக்காங்க. ஒரு இருபத்தி நாலாயிரம் வீடுகளுக்கு மட்டும்தான் மின் இணைப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது ஏன் நிறுத்தி இருக்குன்னா மழைநீர் வடியணும். மழைநீர் வடிஞ்சாதான் அந்த இடத்துல இணைப்பு கொடுக்க முடியும். இல்லைன்னா ஏதாவது உயிர் சேதம், பாதிப்புகள் ஏற்படும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் அந்த இடத்துல விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கு. அதுவும் இன்று மதியம் அல்லது மாலைக்குள் அந்த இடங்களுக்கும் சீரான மின் விநியோகத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும்.
மலையனூர் மலையனூர் தாலுகாவில் ஒரு பதினஞ்சு கிராம ஊராட்சிங்களுக்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து கரண்ட் வருது. அவங்க வந்து கூடுவாமுண்டியில் ஒரு தனி சப் சப்ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணி அங்கே அடிக்கடி இந்த குறைந்த காற்று இது குறைஞ்சி போகுது.
ரவி மைக் கொஞ்சம் மேலே.
அதனால பிரச்சனை வருது. அங்கே மின்சாரங்கள்லாம் ரிப்பேர் ஆகுது, விவசாயத்துக்கு கரண்ட் பத்தலை. அதனால அவங்க கூடுவாமுண்டியில் தனியாக ஒரு சப்ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணணும்னு நீண்ட நாளாக கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த மூன்று மூன்று ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று துணை மின் நிலையங்களுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு பல துணை மின் நிலையங்கள் பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
உங்கள் ஸ்டா ம்
சில துணை மின் நிலையங்களுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னொரு ஐம்பது துணை மின் நிலையங்களுக்கு இடம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள், இடம் எடுக்கக்கூடிய இடம் எடுக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இதுக்கு இடம்லாம் இருக்குது.
நீங்கள் குறிப்பிட்ட அந்த இடம் வந்து இப்ப பரிசீலனை பரிசீலனை இருக்கு.
கூடுவாமுண்டி இடம்லாம் இருக்குது, அதுக்கு இடம் தேர்வு பண்ணி.
அதற்கான திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டவுடன் இந்த ஆண்டு அந்த பணிகள் எடுத்துக் கொள்ளப்படும். விரைவாக அந்த பணிகள் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவு அடிப்படையில் எடுத்து செய்யப்படும்.
சார், tamilnadu மின்சார வாரியத்தில் வந்து பணியாளர் குறைவாக இருக்காங்கன்றாங்க. பணியாளர்கள் தான் நிரப்ப பண்றோமா?
பணியாளர்கள் ஏதாச்சும்?
ஏற்கனவே இருக்கக்கூடிய பணியிடங்கள்ல இருக்கிறவங்க சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. கூடுதலான பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து எடுப்போம். ஏன்னா பொறியாளருடைய எண்ணிக்கையை நிதித்துறையினுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கோம். அது அதற்கான ஒப்புதல் கிடைக்கும். அதை கிடைச்ச உடனே அந்த பணிகள் நாங்கள் தொடருவோம்.
நன்றி சார்.
Thank you sir.